ஹலோ வீவர்ஸ், நான் உங்கள் காரைக்குடி அம்மாச்சி பேசுகிறேங்க. ரொம்ப நாளாச்சுங்க உங்களை பார்த்து. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றிங்க. ரொம்ப பேர் சமையல் வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க. அதான் இன்றைக்கி ஒரு வீடியோ போட போகிறேங்க. இன்றைக்கி என்ன நாம் சமைக்க போகிறோன்னா ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுங்க. ஒன்றும் இல்லைங்க, ஸ்வீட் கார்ன் வச்சு சிம்பிளாக சீக்கிரம் செய்கிற மாதிரி ஒரு ரெசிபி. ஸ்கூல் பசங்க ஸ்கூல் முடிஞ்சு வர்றப்ப என்னடா சாப்பிட்லாம்னு இருப்பாங்க. ரொம்ப டயர்டாக வருவாங்க. அவங்களுக்கு வெறும் கார்ன் கொடுத்தா, ஸ்வீட் கார்ன் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்படி காரசாரமாக செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அது தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சோளத்தை அவிச்சிட்டு உதுத்து வச்சுருக்கோங்க. பச்சை மிளகா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, மிளகுத்தூள், க கொஞ்சம் கருவேப்பிலை. இதாங்க இதுக்கு தேவையான பொருள். வாங்க இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதுங்க, ரொம்ப எண்ணெய் வேண்டாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். கருவேப்பிலை உங்களுக்கு வே இஷ்டம்னா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் வாசமாக. மல்லித்தழையெல்லாம் போட்டால் நல்லாயிருக்குங்க. மல்லித்தழை சில பேருக்கு பிடிக்காது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம ஸ்வீட் கார்னை போட்டுக்கலாங்க. நம்ம கார்ன் அவிக்கும் போது உப்பு போட்டுட்டோம், அதனால இப்போ தேவையில்லை உப்பு, அதில் இருக்கும். இது டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த மிளகுத்தூளை போட்டுக்கலாங்க. நல்லா உரப்பும் இனிப்புமா, இனிப்பு ஸ்வீட் கார்ன் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். இதோட நம்ம உரப்பு சேர்க்கறதுனால உரப்பும் இனிப்புமா நல்லா அது ஒரு டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம இறக்கிக்க வேண்டியதான்.
ஹலோ வீவர்ஸ், நம்ம செஞ்ச ஸ்வீட் கார்ன் ரெசிபி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.